வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கான விடை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கும் விதமான விரிவான ஆய்வறிக்கை வினாக்கள் பார்ப்போம். பல்வேறு நாட்களில் காலையில் பல்வேறு நிகழ்வுகளை வைத்திருக்கிற வைத்திருக்கிறீர்கள். அதற்கு காலையில் மழை பொழிவு இருக்குமா? மாலையில் சில வைபவங்கள் இருக்கிறது. அதில் மாலையில் எந்த நாளில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும்? இதே போல் குறிப்பிட்ட ஒரு நாலாம் தேதி மழை இருக்குமா? இப்படி நிறைய. அறுவடையை பாதிக்கும் அளவில் மழை இருக்குமா? ஜூன் மாதம் டெல்டாவில் அறுவடை, குறு கோடை குறு கோடை அறுவடை, கோடை நெல் சாகுபடி அறுவடை பணி முழு வீச்சில் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும். மிக தீவிரமாக இருக்கும். இதற்கு மழை இடையூறு தருமா? எல்லை அறுவடை செய்து இருக்கும் முதலை மீட்டெடுக்க முடியுமா? உலர்த்த முடியுமா? தட்டி எடுக்க முடியுமா? மழை வாய்ப்பு எப்படி? அடுத்தபடியாக மீண்டும் தென்மேற்கு பருவமழை எப்பொழுது? அணைகளை நிரப்புவது எப்பொழுது? மேற்கு தொடர்ச்சி மலையில் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு மழை எப்பொழுது? சென்னை திருவள்ளூர் மாவட்ட க வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை எப்பொழுது? தொடர்ந்து கேரளாவிற்கு பயணம் மேற்கொள்ளலாமா? மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பயணம் மேற்கொள்ளலாமா? இவையெல்லாம் நிறைய கேள்விகள். அதே போல் பல்வேறு சுற்றுலா பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களில் மழை காரணமாக செல்ல முடியாமல் பயணத்திட்டம் முற்றிலுமாக மாற்றி அமைக்கப்பட்டு பலர் நஷ்டத்துடன் வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நீங்கள் உங்களுடைய கேள்விக்கான வினாக்களுக்கான விடை, திட்டமிடுதலுக்கான ஒரு விரிவான அறிக்கை. காலையில் மழை பொழியுமா? எப்பொழுதுமே பொழியாதுங்க. இப்போ இருக்கிற மழை காலையில் பொழியாது, மாலை இரவு தான். தென்மேற்கு பருவமழை இருந்தால் தான் காலையில் பொழியும். காலையில் இருந்தால் அது நீலகிரிலையும் வால்பாறையிலையும் மட்டும் காலையில் ஏதாவது தூறல் வரலாம், அவ்வளவுதான். இப்போ பொழியும் மழை எல்லாமே மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுந்து மரங்களால் குளிர்விக்கப்படுகிறது. மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த நீராவியை கிழக்கு காற்று சந்தித்து குளிர்விக்கும். எல்லாமே பெரும்பாலும் உள்ளதான் சந்திப்பை ஏற்படுத்தும். இன்றைக்கி எங்கே சந்திப்பை ஏற்படுத்தும்? ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் இணையும் பகுதி சொல்கிற பாருங்க, அந்த மாவட்டத்தின் பேரெல்லாம் இந்த மாவட்டம் இணையும் பகுதி ஒன்று இருக்குது, அந்த இடத்துல தான் சந்திப்பு ஏற்படுத்தும்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதி சுற்றுவட்டார பகுதி, மதுரை மாவட்டம் மேலூர் அதன் சுற்றுவட்டார பகுதி, கொட்டாம்பட்டியெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே தான். கொட்டாம்பட்டின்னு பேர் அறிவிச்சுட்டா அந்த இடத்துல மழை பெய்யும்னு நினச்சிடக்கூடாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. மேற்கு காற்றோட வேகம் குனிஞ்சுன்னா கிழக்க வரும், கிழக்கு காற்று வேகம் குனிஞ்சுன்னா மேற்கு போகும், காற்று தேக்குனதுன்னா கனமாக இருக்கும், இப்படி இருக்கும். புரியுதுங்களா? சிவகங்கை மாவட்டம் இந்த பூவந்தி அதற்கு வடக்கு அப்படியே பிள்ளையார்பட்டி, காரைக்குடி இது வரைக்கும். அடுத்தது சிங்கம்புணரி இதெல்லாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, இந்த பகுதிகளுக்கு மழை உண்டு. திருச்சி மாநகரம் வரைக்கும் கூட உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா டெல்டாவை நெருக்கமாக வந்து புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தோட தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும், தஞ்சை மாவட்டத்திற்கு புதுக்கோட்டை எல்லை வரைக்கும், அந்த எல்லையில் வரைக்கும் இருக்கும். அப்புறம் சேலம், பனமரத்துப்பட்டி, அவர் அப்படியே கல்வராயன் மலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் ஆங்காங்கே, இப்படியே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வரைக்கும், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் ஆங்காங்கே இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்துலேயும் ஆங்காங்கே இருக்கும். இதுதான் ஆங்காங்கே மாலை இரவு மழை தான். பகலிலே வரக்கூடிய நீராவி வெயிலால் வெப்பமடைந்து லேசாக்கி மேலெழுந்து மேலடுக்கிலே கிழக்கு நோக்கி வரும்பொழுது கிழக்கு காற்று மேலடுக்கிலே சந்தித்து குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்துவது. ரைட்டா? ரைட். நாளைக்கு இதே மாவட்டங்கள் தான் இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். காற்று பகுதி தவிர்த்துன்னு சொல்லிடலாம். காற்று பகுதி தவிர்த்து பிற அனைத்து மாவட்டங்களுக்கும் மூணாம் தேதி மழை உண்டு. ஆனால் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, ஒதுக்குதல் இருக்கும். நாலாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு, பரவலாக இருக்கும். காற்று பகுதி சுருங்கி சின்ன இடமா காற்று கதி மரணம், அதாவது காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலை, நெகமம், இதன் சுற்றுவட்டார பகுதி மட்டும் காற்று பகுதி. அதேபோல் கயத்தாறு, கழுகுமலை, கடம்பூர், ஆரல்வாய்மொழி, அப்படியே ராதாபுரம், இந்த பகுதி தவிர்த்து பிற பகுதி எல்லாமே நாலாம் தேதி மழை உறுதி. நாலாம் தேதி மழை உறுதி. ஆந்திர எல்லையோர மாவட்டம் கனமழை இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கும் மூணாம் தேதியும் நாலாம் தேதியும் கனமழை இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் மூன்றாம் தேதி நாலாம் தேதி கனமழை உண்டு. ரைட்டா? அடுத்தது இது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். காலை இரவு மழை உண்டா, எங்களுக்கு மழை உண்டா, எல்லாம் கேட்டவர்களுக்கு எல்லாமே சரி. தென்மேற்கு பருவமழை எப்போ தீவிரமடையும், மீண்டும் நிகழ்வு எப்படுது? இப்போ நாலாம் தேதிக்கு பிறகு அஞ்சாம் தேதி வங்கக்கடலில் வடக்கு அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி மெல்ல வரக்கூடிய எட்டு ஒன்பது தேதிகளில் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா கரைக்கு வந்து தென்மேற்கு பருவமழையை தொடக்கி மெல்ல மீண்டும் தொடக்கி மெல்ல தீவிரமடையும். பத்தாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை. கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா உட்பட அது அப்படியே த சாரல் மழையாக கணவாய் பகுதிகளுக்கு வரும். அப்படியே வெப்பத்தால் லேசாகி மேலெடுத்து கடலோரம் வரைக்கும் மாலை இரவு மழை பொழிவை கொடுக்கும். கடலோரம்னாலே மாலை இரவு தாங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் தூரெல்லாம் இருந்தில்ல, அதெல்லாம் பத்தாம் தேதிக்கு மேலே.
பழைய வானிலை திரும்பும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இருந்த வானிலை பத்தாம் தேதிக்கு மேலே திரும்பும். கேரளாவில் மீண்டும் பத்தாம் தேதிக்கு மேலே மழை. பதினாலு பதினஞ்செல்லாம் கனமழை இருக்குது. நிகழ்வோட நிக மழை. அதனால் பதினாலு பதினஞ்சு கனமழை இருக்குது. பதிமூணு பதினாலு பதினஞ்சு பத்தாம் தேதிக்கு மேலேயே மெல்ல அதிகரிக்கும் மழை. அப்போது காற்று பகுதிக்கு சாரல் மழை வந்துடும். அணைகளை நிரப்பும். கொஞ்சம் நிரம்ப முடியாலே ஈஸியாக நிரப்பிடும். அதோட முடியாதுங்க. அடுத்த நிகழ்வு பதினஞ்சுலேருந்து இருபது, இருபதுலேருந்து முப்பது அடுத்த நிகழ்வு இருக்குது. அது அடுத்த நிகழ்வும் வலுவாக இருக்கும். நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை பத்தாம் தேதிக்கு மேலே கொடுக்கும். அணைகளை நிரப்பும். அதை விட பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் நல்ல ஒரு ஃபோர்ஸான மழை இருக்கும். இருபதாம் தேதிக்கு மேலே மேலும் ஃபோர்ஸான மழை இருக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டிலே மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் மழை கணவாய் காற்றுப்பகுதியில் வரும். அது வங்கக்கடலோர மழை, மாலை இரவில் மழை, அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலில் நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை என்று கொடுக்கும். புரியுதுங்களா? அங்கே மாலை இரவு மழை தான் பிற மாவட்டங்களுக்கு, எல்லா மாவட்டங்களுக்குமே. தென்மேற்கு பருவமழை தொடங்கியது தான் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு மேலே பத்தாம் தேதியிலிருந்து தான் கேரளாவில் அது காலையில் இருக்கும். அதுவும் காலையில் இருக்கும். டெல்டாவிலையும் காலையிலையும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் இருக்கிற மழையெல்லாம் பத்தாம் தேதிக்கு மேலே தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக பத்தாம் தேதிக்கு மேலே மாலை இரவு மழை தான் கடலோரமெல்லாம். அதனால் எந்த நேரமும் மேகமூட்டம் இருக்கலாம், வெயில் வெயில் மிதமாக இருக்கும். வடகிழக்கு வடமேற்கிலிருந்து காற்று குவிதல் இருக்கிற காரணத்தினால இந்த தொண்டி, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி இங்கெல்லாம் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர இதெல்லாம் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும் கொஞ்சம். ஏன்னா வடமேற்கு காற்று குவிதல் காரணமாக இருந்தாலும் மழையாக மாறும். அது மாலை இரவு மழையாக ரெண்டு, ரெண்டை விட மூணு, மூணை விட நாலு கூடும் மழை. ஐந்து ஆறு ஏழு இடைவெளி. எட்டாம் தேதி தொடக்கம் அடுத்து காற்று சுழற்சியோட மழை பத்து கொஞ்சம் கூடும். பதினொன்று பன்னெண்டு நல்ல மழை பொழிவாக மாறிடும். இப்படியே மாத இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. நல்ல மழை தர இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். மழைநீரை சேகரித்திரு சேகரித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்டு வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.